Hi friends, welcome to IKS Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Red Alert Revision batch சீரியஸ்ல நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான பாடம் பார்க்க போறோம். அதுதான் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். 10th ஹிஸ்டரியில 10th lesson பார்க்க போறோம். இந்த பாடம் ரொம்பவே முக்கியமான ஒரு பாடம் சிலபஸ்ல. இந்த பாடத்தை நல்லா படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா ஒரு கொஸ்டின் நம்ம அடிக்கலாம். வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். அதுல ஃபர்ஸ்ட் ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி என்ன மொழினா தமிழ் மொழி. 1578ல தம்பிரான் வணக்கம்ங்கிற நூல் வந்து கோவாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிடப்படுது. 1709ல ஓகேங்களா தரங்கம்பாடியில சீகன் பால்கு என்பவரால் ஒரு அச்சகம் வந்து வைக்கிறாங்க. 1812ல திருக்குறள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிடப்படுது. ஓகேங்களா? 1832 to 1901 இந்த ரெண்டு காலங்களையும் நல்லா பாருங்க. இந்த காலம் யாரோடதுன்னா சீவை தாமோதரனார். இந்த காலம் யாரோடதுன்னா உவேசா. சீவை தாமோதரனார் நம்ம என்ன சொல்றோம்னா தமிழ் பதிப்புலகின் தந்தைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? உவேசாவை தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த இலக்கியங்களை அச்சில் பதிப்பித்து வெளியிட்டவர் தான் சீவை தாமோதரனார். தொல்காப்பியம், வீர சோழியம், ஓகேங்களா, இலக்கண விளக்கம், இறையனார் அகப்பொருள், கலித்தொகை, சூளாமணி, இது எல்லாத்தையுமே அச்சில் வெளியிட்டவர் தான் சீவை தாமோதரனார். ஓகேவா? உவேசா அதே மாதிரி 1887ல சீவக சிந்தாமணி, 98ல மணிமேகலை, 94ல புறநானூறு, 95ல புறப்பொருள் வெண்பா மாலை, இது எல்லாத்தையும் எந்த நம்பர் வெளியிடுறாரு. 1903ல ஐங்குறுநூறு, 1904ல பதிற்று பத்து, இதெல்லாம் வந்து உவேசா வெளியிட்டது. அப்ப யார் யார் என்னென்ன நூல்களை பதிப்பித்து வெளியிடும் முயற்சி மேற்கொண்டாங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், 1816ல பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் சென்னை ஜார்ஜ் கோட்டையில ஒரு கல்லூரியை நிறுவுறார். சென்னை ஜார்ஜ் கோட்டை நமக்கு தெரியும், ஆங்கிலேயர்களால் நிறுவப்பட்ட முதல் கோட்டை தான் சென்னை ஜார்ஜ் கோட்டை. சரிங்களா? இந்த FW Ellis என்ன சொல்றாருன்னா தென்னிந்திய மொழிகள் எல்லாமே தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? தென்னிந்திய மொழிகள் எல்லாமே என்னது, தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படிங்கிற கூற்றை வந்து சொல்றாரு. யார் சொல்றாரு? FW Ellis. இதே மாதிரி பின்னால் நமக்கு தெரியும் கால்டுவெல் 1856ல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதுவார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு ஒரு நூல் எழுதுவார். ஓகேங்களா? ரைட். மனோன்மணியம். ஓகேங்களா? மனோன்மணியத்தை யார் ஏற்றிருப்பாருன்னா பி சுந்தரனார். அதுதான் நமக்கு தமிழ் தாய் வாழ்த்து இருக்கும். தமிழ் இசை வரலாறு குறித்து நிறைய நூல்கள் எழுதினவர் யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். பொதுவாகவே இசையில இருக்கிறவங்களாம் பண்டிதர், பாகவதர்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப தமிழ் இசை குறித்த நூல்கள் யார் எழுதிட்டாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். நெக்ஸ்ட் எம் சிங்காரவேலர், தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி, ஆரம்பகால பௌத்த சீர்திருத்தவாதி யாருன்னு கேட்டா எம் சிங்காரவேலர். நமக்கு தெரியும் 1923ல இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மே 1 உழைப்பாளர் தினமா அனுசரிப்பார். ஓகேவா? தொழிலாளங்கிற பத்திரிகை வந்து இவருடையது தான். ரொம்ப முக்கியமான டேட்டா. அடுத்து பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரோட இயற்பெயர் விகோ சூரியநாராயண சாஸ்திரி.
தமிழ்ல பிறமொழி கலப்பு இல்லாம தூய தமிழ்ல பேர் வைக்கணும்ட்டு தம் பேரை பரிதிமாற் கலைஞர்னு மாத்திருவார். ஓகேவா? சென்னை பல்கலைக்கழகத்துல இவர் ஒரு பேராசிரியரா ஒர்க் பண்ணுவாரு. சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழின்னு சொல்லுவோம். இல்ல இல்ல இது வட்டார மொழி கிடையாது, தமிழ் ஒரு செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் சொல்லுவார்னா பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. தமிழ் வந்து ஒரு வட்டார மொழி கிடையாது, ஒரு செம்மொழி என்ற கருத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னவர் யாருன்னா யாருங்க? பரிதிமாற் கலைஞர். 14 வரி செயல் வடிவத்தை தமிழில் அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டா பரிதிமாற் கலைஞர். சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர். அதிகமாக நாவல், நாடகங்கள், அறிவியல் நூல்கள் எழுதினவர் யாருன்னு கேட்டா பரிதிமாற் கலைஞர். இதுல வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா பரிதிமாற் கலைஞர் 33 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருப்பார், 1870 to 1903. அடுத்தது மறைமலை அடிகள் பத்தி பார்க்க போறோம். மறைமலை அடிகள் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன்ங்க, நல்லா கவனிங்க. தமிழ் மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை, இதெல்லாம் நம்ம யாரை சொல்லுவோம்னா மறைமலை அடிகள். ஓகேங்களா? மறைமலை அடிகளும் அப்படிதான். அவர் வந்து பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு இதுக்கெல்லாம் என்ன பண்றாரு, விளக்க உரை எழுதுறாரு. சித்தாந்த தீபிகா அப்படிங்கிற இதெல்லாம் சிறு வயதுல ஆசிரியரா இருந்திருக்காரு. ஓகேங்களா? சென்னை பல்கலைக்கழகத்துல தமிழ் ஆசிரியரா இருந்திருக்காரு. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைன்னு சொல்றோம். ஓகேங்களா? இவரும் அதே மாதிரிதான் பிறமொழி கலப்பு இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக வேதாச்சலம்ங்கிற தன் பேரை மறைமலை அடிகள்னு மாத்துறாரு. ஞானசாகரம் தான் நடத்தி வந்த இதுல அறிவுக்கடல்னு மாத்துறாரு. சமரச சன்மார்க்க சங்கம்ங்கிற அமைப்பை பொதுநிலை கழகம்னு மாத்துறாரு. ஓகேங்களா? அப்ப தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை, தனித்தமிழ் தூய்மைவாதத்தின் தந்தை, இதெல்லாம் யாருன்னா மறைமலை அடிகள்ங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அண்ட் இவர் இளம் வயதுல பணிபுரிந்த பத்திரிகை தான் சித்தாந்த தீபிகா. இளம் வயதில் பணிபுரிந்த பத்திரிகை சித்தாந்த தீபிகா. எது எதுக்கெல்லாம் ஒரு விளக்கவுரை எழுதியிருக்காரு? பட்டினப்பாலைக்கு முல்லைப்பாட்டுக்கு விளக்கவுரை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இடையில இடையில நிறைய முக்கியமான விஷயங்கள் வீடியோல சொல்லுவோம். ஸோ புக்ல இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா கவனிக்காதீங்க. சில வரிகள் ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறு. எந்த நூல்ல சொல்றாங்க? பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. எது? பட்டினப்பாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர். எது? பட்டினப்பாலை. இந்த வரியில இடம்பெற்ற நூலுங்க. அக்கால மக்கள் வந்து வாணிபத்துல நடுநிலை தவறாமல் வாழ்ந்திருக்காங்க. அந்த செய்தியை சொல்ற நூல் தான் பட்டினப்பாலை. ரைட்டுங்களா? ரைட். அப்ப தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை, தூய்மைவாதத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை இவர் எப்போ உருவாக்குனாரு? 1916ல உருவாக்கியிருக்காரு. லக்னோ ஒப்பந்தம் எப்ப வந்தது? 1916ல வந்தது. ரைட்டுங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். தனித்தமிழ் இயக்கம் உருவாக முக்கிய பங்கு வகித்தவங்க யாருன்னா நீலாம்பிகை அம்மையார். இந்த பாயிண்ட்ல தான் நம்ம பார்த்தோம். நீலாம்பிகை அம்மையாருங்கிறவங்க யாருன்னா இந்த மறைமலை அடிகள் இருக்காரு இல்லைங்களா, அவங்க அந்த ஐயாவோட மகள். ரைட். அவங்களோட இயற்பெயர் என்னது? வேதாச்சலம். ஞானசகரம் என்னவாகுது? அறிவு கடல் ஆயிடுது. சமரச சன்மார்க்க சங்கம் இப்பதான் பார்த்தோம், பொதுநிலை கழகம் மாறிடுது. இந்த சமஸ்கிருத சொற்களுக்கு இணையாக தமிழ் சொற்களை கொண்டு ஒரு தமிழ் சொல் அகராதி ஒண்ணு ஏற்றுறாங்க. யார் ஏற்றுறாங்கன்னு கேட்டா நீலாம்பிகை அம்மையார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சரிங்களா? தனித்தமிழ் இயக்கம் உருவாக முக்கிய பங்கு வகித்தவர் நீலாம்பிகை அம்மையார். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். ரைட். இப்ப இப்ப பிராமணர் அல்லாதவருக்கான முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கான்செப்ட் நீதி கட்சி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அந்த ஏரியாக்குள்ள வராங்க. 1911 மக்கள் தொகை கணக்கெடுப்புல பிராமணர் எண்ணிக்கை 3% கொஞ்சம் மேல இருந்தது. பிராமணர் அல்லாதோர் 90% இருந்திருக்காங்க. ஆனா 1901 to 11 காலகட்டத்துல பிராமணர்கள் கல்வி அறிவு பெற்றவர்கள் 4024, பிராமணர் அல்லாதோர் படிச்சவங்க பாத்தீங்கன்னா 1035. இந்த நிலைமையை மாத்தணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மதராஸ் பிராமணர் அல்லாத சங்கம் இந்த அமைப்பை எப்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா 1909 ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? 1912 மதராஸ் ஐக்கிய கழகம் ஒரு அமைப்பை சி நடேசனார், டாக்டர் சி நடேசனார் ஆரம்பிக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த மதராஸ் ஐக்கிய கழகம் தான் பின்னாளில் மதராஸ் திராவிடர் சங்கம்னு மாறிடுது. ஓகேங்களா? அப்ப பாருங்க, மதராஸ் பிராமண சங்கம் 1909. ஓகேங்களா? மதராஸ் ஐக்கிய கழகம் டாக்டர் சி நடேசன் 1912. இது பின்னால 1916ல நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னால மதராஸ் திராவிடர் சங்கம்னு மாறிடுது. 1916 ஜூலைல இந்த ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்காக விடுதி ஒண்ணு ஏற்படுத்துறாரு. எங்க ஏற்படுத்துறாரு? பிராமணர் அல்லாதவருக்கு ஒரு விடுதி ஏற்படுத்துறாரு. எங்க ஏற்படுத்துறாரு? திருவல்லிக்கேணியில ஏற்படுத்துறாரு. யாரு? டாக்டர் சி நடேசனார். ஓகேவா? அப்ப மதராஸ் பிராமணரோட சங்கம் எப்ப வந்துச்சு? 1909. அது மதராஸ் ஐக்கிய கழகமா மாறினது 1912. யார் மாத்துறாரு? சி நடேசனார். இவர் தான் என்ன பண்றாரு? இந்த மதராஸ் ஐக்கிய கழகத்தை மதராஸ் திராவிடர் சங்கம்னு பின்னாடி மாத்துவாங்க. ஓகேங்களா? அந்த டேட்டாலாம் அப்படியே பாருங்க. அடுத்தது நெக்ஸ்ட், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டாங்க. சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃபண்டு, தென்னிந்திய நல உரிமை சங்கம். இந்த அமைப்பு எப்போ வந்ததுன்னா 1916 நவம்பர் 20 வந்திருக்குங்க. ஓகேங்களா? P Thyagarayar, T M Nair, C Natesanar இவங்களோட சேர்த்து அலமேலு மங்கை தாயாரம்மாள், ஓகேங்களா, உட்பட 30 பிராமணர் அல்லாத தலைவர்கள் இணைந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தான் நம்ம சில்ஃப்னு சொல்றோம், சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃபண்டு. ஓகேங்களா? இது 1916 நவம்பர் 20 வச்சிருக்காங்க. இதுல மொத்தம் எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க? 30 பேர். 1916 டிசம்பர்ல பிராமணர் அல்லாதவருக்கான ஒரு அறிக்கை பொது விக்டோரியா அரங்கில் வாசிக்கிறாங்க. இந்த அறிக்கையை வந்து யார் வாசிப்பாருன்னா பி தியாகராயர். இது ஒரு முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தென்னிந்திய நல உரிமை சங்கம் 3 செய்தித்தாள்களை கொண்டு வருது. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா திராவிடன், தமிழ்ல திராவிடன், இங்கிலீஷ்ல ஜஸ்டிஸ், தெலுங்குல ஆந்திர பிரகாசிகா, தெலுங்குல ஆந்திர பிரகாசிகா. ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் 1919 சட்டம் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர் அல்லாத தேர்தலில் பங்கேற்கலாம்னு சொல்றாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா 1920 இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடக்குது. ஓகேங்களா? இந்த தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி புறக்கணிக்குது. ஓகேங்களா? நீதி கட்சி பங்கேற்று வெற்றி அமைக்குது. அப்ப சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதலமைச்சரா யார் வராருன்னா ஏ சுப்பராயலு வராரு. இந்த மாதிரி 20 to 23, 23 to 26 காலகட்டங்கள்ல நீதி கட்சி நல்லபடியா வெற்றிகரமா அப்படி போயிட்டே இருக்கு. ஆனா போயிட்டே இருக்கல 1937ல காங்கிரஸ் என்ன பண்ணுது? தேர்தலில் பங்கேற்குது. காங்கிரஸ் தேர்தலில் பங்கேற்ற உடனே நீதி கட்சி என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா படு தோல்வி அடைஞ்சது. ஓகேவாங்க? ரைட். அதுக்கப்புறம் நாட்டில் பிராமணர் அல்லாதவருக்கு மூலாதாரமாய் நீதி கட்சி விளங்கியது. எங்க இந்த ஏரியா நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியங்க. ஓகேவா? நாட்டில் பிராமணர் அல்லாதவரின் மூலாதாரமாய் விளங்கிய கட்சி தான் நீதி கட்சி.
பொது கிணறுகள் நீர்நிலைகள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் பங்கு பெறலாம், தண்ணி மோக்கலாம் அப்படின்னு சொல்றது நீதி கட்சி. அதுக்கப்புறம் இந்த ஆண்டுகள்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். 1923ஆம் ஆண்டு நீதி கட்சி ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்காக ஒரு விடுதியை ஆரம்பிக்குது. 1921ல நீதி கட்சி பெண்கள் வந்து தேர்தலில் பங்கேற்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்ரூவல் கொடுக்குது. அதன்படி 1926ல முத்துலட்சுமி ரெட்டியார் இருக்காங்க இல்லையா, முத்துலட்சுமி அம்மையார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரா ஆகுறாங்க. அப்ப அப்ரூவல் கொடுத்தது 21, சட்டமன்ற உறுப்பினர் ஆனது 26. ஓகேவாங்க? ரைட், இது ரெண்டும் முக்கியம். அதே மாதிரி ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதி 23. இதே 1926ல நீதி கட்சி இந்து சமய அறநிலைய சட்டமும் ஏற்றுது. நீதி கட்சி இந்து சமய அறநிலைய சட்டமும் ஏற்றுது. அதுக்கப்புறம் பணியாளர் தேர்வாணையம், இந்த 2 வருஷத்தையும் பாருங்களேன். இது 2 வருஷம் பார்க்க முன்னாடி இங்க வந்துடலாம். வகுப்பு வாரி ஆணை வந்து நீதி கட்சி வெளியிடுதுங்க. 1921 செப்டம்பர் 16 ஒன்று, 22 ஆகஸ்ட் 15 ஒன்று. இந்த ரெண்டுமே என்னன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணைன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டா, ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசு பணிக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 2 ஆணைகள் கொண்டு வராங்க. அதன்படி பணியாளர் தேர்வாணையத்தை 1924ல நீதி கட்சி நிறுவுது. இதை பேஸ் பண்ணி பிரிட்டிஷ் அரசு 1929ல பொது பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்குது. அப்ப பணியாளர் தேர்வாணையம் 24, பொது பணியாளர் தேர்வாணையம் 29, இந்து சமய அறநிலைய சட்டம் 26, ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதி 23, முத்துலட்சுமி சாமாவு சட்டமன்ற உறுப்பினர் ஆனது 26. ஓகேவா? அந்த 23 என்ன சொன்னோம், இன்னொன்னு ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதி வசதி நீதி கட்சி செஞ்சு கொடுத்தது 23. ரைட்டுங்களா? ரைட். அதுக்கப்புறம் பாருங்க, சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம்ங்கிறது ஃபர்ஸ்ட் அனைத்து மனிதர்களின் பிறப்புரிமையாக இந்த பகுத்தறிவு சுயமரியாதை இருந்தது. ஓகேவா? சுயமரியாதை இயக்கம் என்ன சொல்லுதுன்னா, பெண்களின் கீழான நிலைக்கு காரணம் அவங்க படிக்காததுதான், எழுத்தறிவின்மைன்னு சொல்லுது. அப்ப அனைவருக்கும் கட்டாய தொடக்க கல்வி வேணும் அப்படின்னு சுயமரியாதை இயக்கம் சொல்லுது. சுயமரியாதை இயக்கத்தின் கருப்பொருளானது இனம். இனம்ங்கிறது சுயமரியாதை இயக்கத்தின் கருப்பொருளா இருக்கு. சுயமரியாதை இயக்கத்தின் பெரியார் வந்து இந்துக்களின் நலனுக்காக மட்டுமல்லாம இஸ்லாம்களின் நலனுக்காகவும் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்ப திராவிட இயக்கத்துல ஒரு சீர்திருத்த இயக்கத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம் இஸ்லாம்கள் வந்து துருக்கியை சேர்ந்த முஸ்தபா கமால் பாட்சா மாதிரியும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அமானுல்லா மாதிரியும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா பெரியார் சொல்றாரு. இப்ப பெரியாரை பத்தி பார்க்க போறோம். 1879 to 1973 தான் பெரியாரோட காலகட்டம். சரிங்களா? 1918 to Periyar நமக்கு தெரியும். 1879 1973 ஈரோட்ல பிறந்திருப்பாரு. வெங்கடப்பர், ஓகேங்களா, வெங்கடப்பர் சின்னம்மாங்கிறவங்க பெற்றோரா இருந்திருப்பாங்க. ஓரளவுக்கு இப்ப கல்வியறிவு பெற்றிருந்தாலும் தன் தந்தையோட பேசிட்டு இருக்கவங்களோட அப்படி விவாதம் பண்ணிக்கிட்டே தன்னோட அறிவை வளர்த்துப்பாரு. சின்ன வயசுல அப்படி வாரணாசி வரையும் அப்படியே போயிட்டு வருவாரு. ஓகேங்களா? 18 19 18 1918 1919 காலகட்டத்துல ஈரோட்ல நகரசபையில முக்கியமான பதவியில எல்லாம் இருந்திருக்காரு. 1917க்கு பின் காங்கிரஸ்ல சேர்ந்துடுறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. 20 to 22ல ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தின் விளைவாக தான் வகித்து வந்த அனைத்து அரச பதவியை என்ன செய்யறாரு, வேணான்னு சொல்லிடுறாரு. காதி விற்பனைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. மதுவிலக்குக்கு ஆதரவாக தனக்கு சொந்தமான 500 மரங்களை என்ன செஞ்சிடறாரு, வெட்டிடுறாரு. அப்ப எத்தனை ட்ரீ? 500. எப்போ வந்து பாத்தீங்கன்னா அரச பதவி விடுறாரு? 20ல இருந்து 22.
ஈரோடு சபை தேர்தலில் 18, 19 யாரை வந்து முன்மாதிரியா இருக்க சொல்றாரு? முஸ்தபா கமால் பாட்சா, அமானுல்லா. அவ்வளவுதான். அப்படியே அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. சரிங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருந்திருக்காரு. யார் இருந்திருக்காரு? பெரியார். அப்ப ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்கு வைக்கம்ங்கிற இடத்துல அந்த கோயிலுக்கு நுழையறதுக்கு மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு சில சீர்திருத்த சில பழமைவாதிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எப்படி இந்த மக்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல எல்லா மக்களுமே வரணுங்கிறதுக்காக வைக்கம் என்ற இடத்துல ஒரு போராட்டத்தை நடத்துறாரு. இந்த போராட்டத்துல ஒரு தொடக்க காலத்துல சப்போர்ட் பண்ணவர் தான் ஜார்ஜ் ஜோசப் என அழைக்கப்பட்ட ரோசாப்பு துரை. ஓகேங்களா? ஸோ ரோசாப்பு துரை, சரிங்களா? அவர் வந்து சப்போர்ட் பண்றாருங்க. ஆனாலுமே இறுதியில வைக்கம் போராட்டத்துல பெரியார் வெற்றி கண்டதால பெரியார் நம்ம என்ன சொல்லுவோம்னா வைக்கம் வீரர்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவாங்க? வைக்கம் வீரர். ஓகேங்களா? அடுத்தது சேரமான் தேவி குருகுல பிரச்சனை. சேரமான் தேவி குருகுல பிரச்சனைன்னு என்னன்னா, ஒரு குருகுலத்துல பசங்களுக்கு உணவு போடுறதுல ஒரு பாகுபாடு நடக்குதுங்க. என்னடா இந்த சின்ன பிள்ளைங்களுக்கே உணவு போடுறதுல பாகுபாடு நடக்குதுன்னு சொல்லிட்டு பெரியார் இதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த சேரமாதேவி குருகுல பிரச்சனையை இவருக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த குருகுலத்தை நிறுவனவர் யாரு? யார் இந்த குருகுலத்துக்கு தலைவரா இருக்காரு? நிறுவனருங்கிறத விட யார் இந்த குருகுலத்துக்கு தலைவரா இருக்காருன்னா வாவே சுப்பிரமணி. வாவே சுப்பிரமணி பத்தி உங்களுக்கு தெரியும். வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சி அளித்தவர் தான் யாரு? வாவே சுப்பிரமணி. வாஞ்சிநாதன் உங்களுக்கு தெரியும். ஆஷ் படுகொலையில ஈடுபட்டவர் தான், தொடர்புடையவர் தான் வாஞ்சிநாதன். 1911 ஜூன் 17 நடந்தது தான் ஆஷ் படுகொலை. ஓகேங்களா? 1911 ஜூன் 17. சரிங்களா? ஆஷ் படுகொலைக்கு காரணம் என்ன? பிரிட்டிஷ் அதிகாரி ஆங்கில அதிகாரிகளை சுட்டுக் கொன்று விடுதலை உணர்வை ஊட்டுவது. சரிங்களா? இது எந்த சங்கத்தோட நோக்கம்? பாரத மாதா சங்கம். அப்ப அந்த பாரத மாதா சங்கத்தின் காரணமாக தூண்டப்பட்ட ஒரு நபர் தான் வாஞ்சிநாதன். ஓகேவாங்க? பாரத மாதா சங்கம் எப்ப நிறுவிருப்பாங்க? 1904 நீலகண்ட பிரம்மச்சாரியும் அவங்க நண்பர்களும் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப அப்படியே ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கணுங்க. அப்போ ஒரு டேட்டா எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே நூல் மாதிரி போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்பதான் நமக்கு அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்தது அப்ப இந்த வாவே சுப்பிரமணி யாரு? சேரமாதேவி குருகுலத்தை தலைவராக இருந்திருக்காரு. அடுத்து இந்த முக்கியமான சில ஆண்டுகள் அப்படியே நல்லா பாருங்க, ரொம்ப ஹைலைட் பண்ணி பாருங்க. 1925ல காஞ்சிபுரத்துல ஒரு மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டுல பிராமணர் அல்லாதவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெரியார் வந்து பேசுறாரு. ஓகேங்களா? அதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து செவி சாய்க்கல. அதனால காங்கிரஸை விட்டு என்ன பண்றாரு? பெரியார் வெளியேறாரு. காங்கிரஸை விட்டு இவர் எந்த மாநாட்டுல பிராமணர் அல்லாதவருக்கு இடம் கொடுங்கன்னு பேசுறாருன்னு கேட்டா காஞ்சிபுரம். எந்த மாநாட்டுல இருந்து இவர் வெளியேறாருன்னு கேட்டா காஞ்சிபுரம். அது எந்த வருஷம் நடக்குதுன்னு கேட்டா 1925. இதுக்கு காங்கிரஸ் வந்து சரியானபடி செவி சாய்க்கல. இவர் மேற்கொண்ட முயற்சியெல்லாம் தோல்வி அடையுது. இனிமே நம்ம காங்கிரஸ்ல இருக்க வேணாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து 1925 காங்கிரஸை விட்டு வெளியேறாரு. வெளியேறினதுக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமா சில பத்திரிகைகள் தொடங்குவாரு. குடியரசு 25, ரிவோல்ட் 28, புரட்சி 33, பகுத்தறிவு 34, விடுதலை 35. இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பொறுத்துகளை கேட்டுருவாங்க. குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ இதழாக என்ன இருக்குன்னு கேட்டா குடியரசு. ஓகேங்களா? குடியரசு. ரைட்டு.
பெரியார் வந்து எந்த புனைப்பெயர்ல வந்து அடிக்கடி இந்த கட்டுரையில எழுதுவாருன்னு கேட்டா சித்திரபுத்திரன். 2500வது புத்தரோட 2500வது பிறந்த நாளை ஒட்டி பர்மாவுக்கு போறாரு பெரியார் 1954. ரஷ்யாவுக்கு ஐரோப்பாவுக்கு சென்று அதன் விளைவாக சமதர்ம கருத்துக்களின்பால் நிறைய நாட்டம் கொள்றாரு பெரியார். நம்ம பார்த்தோம் யாருங்க முதல் பொது உடைமைவாதி மா சிங்காரவேலர். இவர் என்ன பண்றாரு? பெரியாரோட ஒரு நட்புறவா இருக்காரு. பெரியாரோட ஒரு நட்புறவா இருக்காரு. ஓகேங்களா? 36 1936 ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூலை தமிழ்ல பதிப்பிச்சு வெளியிடுறாரு. ஓகேங்களா? 1936. ஓகேங்களா? அடுத்தது 37 39 பின்னாடி பார்க்கலாம். இந்த போருக்கு அப்புறம் ஒரு போராட்டத்துல 37 39 அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்குவாரு. அந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டு ஜெயில் தண்டனையில இருக்கையில, ஓகேங்களா, அப்ப என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே நீதி கட்சிக்கு போயிருவாரு. ஓகேங்களா? நீதி கட்சிக்கு போயிருவாரு. 44ல வந்து பாத்தீங்கன்னா நீதி கட்சியோட பேரு திராவிடர் கழகம்னு மாறிடும். 37 39 இந்திய எதிர்ப்பு காலகட்டத்தினால சிறை தண்டனை போறாரு. 44ல வந்து பாத்தீங்கன்னா திராவிடர் கழகம், நீதி கட்சியின் பேர் என்ன மாறிடுது? திராவிடர் கழகம்னு மாறிடுது. சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மட்டும் அப்படியே பார்க்கலாம். கோவில்களுக்கு இந்த பரம்பரை அர்ச்சகர்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாருங்க. சமயங்கிற இடத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாது? பகுத்தறிவை வைக்கணுங்கிறாரு. ஓகேங்களா? சமயங்கிற இடத்துல நீங்க பகுத்தறிவை வைக்கணுங்கிறாரு. சாதி முறையில வந்து பாத்தீங்கன்னா உயர்வு தாழ்வு பார்க்க கூடாதுங்கிறாரு. 1929ல ஃபர்ஸ்ட் சுயமரியாதை மாநாடு நடக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சுயமரியாதை மாநாடு நடக்குது. ரைட்டுங்களா? பெண்களை வந்து மனம் முடித்து கொடுப்பதை திருமணம் செய்து கொடுப்பதுன்னு சொல்லக்கூடாது. அது என்னன்னு சொல்லணுங்கிறாரு, வாழ்க்கை துணைன்னு சொல்றாரு. தாய்மை என்பது பெண்ணிற்கு பெருஞ்சுமைன்னு சொல்றாரு. ஓகேங்களா? பெண் அடிமைத்தனத்தை சொல்றதுக்காக அவர் ஒரு நூல் எழுதுறாரு, பெண் ஏன் அடிமையானால். இந்த நூல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, கேள்வி கேட்டுருவாங்க. பெண் ஏன் அடிமையானால். ஓகேங்களா? 1989ல தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் கொண்டு வராங்க. ஓகேங்களா? அதாவது பெற்றோர்கள் சொத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பங்கு உண்டுங்கிறதுக்காக தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் எப்ப கொண்டு வந்தாங்கன்னா 1989ல கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ரைட். இந்த 52 to 54 தாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம். சரிங்களா? இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் இரட்டைமலை சீனிவாசன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். இனி நம்ம பார்க்க போறது இரட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, இவங்கெல்லாம் 1859 to 1945 இவங்களோட காலம். ஓகேங்களா? 59 to 1945 பெருங்களேன், 9 5 எவ்வளோ? 45. அப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவரை நம்ம தாத்தான்னு சொல்றோம், தாத்தா என பரவலாக சொல்றோம். சரிங்களா? ரைட்டு. எங்க தாத்தா ரெட்டமலை இழுப்பாரு. ஓகேவா? ரைட்டு. காஞ்சிபுரத்துல பிறந்திருக்காரு. எங்க பிறந்திருக்காரு? காஞ்சிபுரத்துல. ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி சமத்துவத்துக்காக குரல் கொடுக்கிறாரு. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது 26ல ராவ் சாஹிப், 30ல ராவ் பகதூர், 36ல திவான் பகதூர், இந்த பட்டம்லாம் இவர் வாங்குறாரு. சரிங்களா? அப்ப பட்டங்கள்னு போட்டு இதை நோட் பண்ணிக்கோங்க. இவரோட ஃபர்ஸ்ட் சுயசரிதை சுருக்கம் வந்து ஜீவிய சரித சுருக்கம். இவரோட ஃபர்ஸ்ட் சுயசரிதை எப்ப வெளிவந்ததுன்னு கேட்டா 1939ல வந்தது. சரிங்களா? நேதாஜி அப்பதான் முற்போக்கு கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாரு. ரைட்டுங்களா? ரைட்.
1893ல ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை நிறுவுறாரு. சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்புக்கு தலைவரா இருக்காரு. தென்னாப்பிரிக்கால காந்தியை சந்திக்கிறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வருஷங்கள். Okay, right. 1923ல ஒரு அமைப்பு, நீதி கட்சியில இருப்பாரு. நீதி கட்சியில ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 30, 31ல 2 வட்டமேசை மாநாட்டுல கலந்துக்கிறாரு. 32ல பூனா ஒப்பந்தத்துல அம்பேத்கரோட சேர்ந்து இவரும் என்ன பண்றாரு, கையெழுத்து போடுறாரு. 30, 31 வட்டமேசை மாநாடு, 32 என்பது பூனா ஒப்பந்தம். அவ்வளவுதான் முடிக்க போறோம். அப்படி நல்லா பார்த்துட்டே வாங்க. அடுத்தது MC ராஜா, மயிலை சின்ன தம்பி ராஜா. இவரோட காலம் 83, 43. ஆசிரியராக தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. பல்வேறு பாட புத்தகங்கள் வந்து ரிலீஸ் பண்றாரு. சில்ஃப்ல, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கத்துல ஒடுக்கப்பட்ட நலன் சார்ந்த ஃபர்ஸ்ட் உறுப்பினரா இவர் இருக்காரு. ஓகேவா? சென்னையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதான் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னு கேட்டா இவர் தான். சென்னை மாகாணத்துக்கு ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் MC ராஜா. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது 20 to 26 காலகட்டங்கள் நமக்கு தெரியும். நீதி கட்சியில உறுப்பினராக இருந்திருப்பாரு. தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் சொல்றாரு. ஓகேங்களா? இதே மாதிரி இந்த பொது கிணறு, நீர்நிலைகள், இடுகாடுகள், சுடுகாடு வரைக்கும் எல்லாத்துக்குமே அது பொதுதாங்கிறாரு. ஓகேங்களா? ஒடுக்கப்பட்டவருக்கு ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கிறாரு. சரிங்களா? அடுத்தது 1928ல அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கத்தை நிறுவுறாரு. நெக்ஸ்ட் இந்த 2 வருஷத்தையும் பாருங்க. 1918 ஃபர்ஸ்ட் தொழிலாளர் சங்கம் சென்னையில வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தொழிலாளர் சங்க மாநாடு 1920 அக்டோபர் 31ல வச்சிருக்காங்க. ஓகேங்களா? 1920 அக்டோபர் 31ல வச்சிருக்காங்க. அடுத்து மயிலை சிங்காரவேலர் நமக்கு தெரியும். ஆங்கிலம் இவர் நமக்கு முன்னாடியே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பொது உடைமைவாதி சொன்னோம், தொடக்க கால பௌத்த சீர்திருத்தவாதின்னு சொன்னோம். இவருக்கு தமிழ் இல்லாம ஆங்கிலம், இந்தி, உருது, பிரெஞ்சு, ஜெர்மனி, ரஷ்யாலாம் தெரியும். Karl Marx, Charles Darwin, Albert Einstein, Herbert Spencer இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தமிழ்ல கொடுத்தவர் இந்த சிங்காரவேலர். 23ல ஃபர்ஸ்ட் நாள் மே முதல் மே 1ல இருந்து, எப்பையில இருந்து 23 மே 1ல இருந்து, இதுக்கு முன்னால 23ல நீதி கட்சி ஒடுக்கப்பட்டவருக்கான விடுதி வச்சதுன்னு பார்த்தோம். ரைட்டா? இந்த 23ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மே தினத்தை கடைபிடிக்கிறாரு. தொழிலாளன் அப்படிங்கிற பத்திரிகையை வந்து இவர் நடத்துறாரு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்தது தஞ்சை சங்கீத வித்யா மகாஜன சங்கம் ஆபிரகாம் பண்டிதர் வந்து வெளியிடுறாரு. தமிழிசை குறித்த மாநாடு எந்த வருஷம் நடக்குதுன்னா 1943ல நடக்குது. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்ப இந்திய அறிமுகப்படுத்தினா திராவிடர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு பறிப்போகும்னு யார் சொல்றாருன்னா பெரியார் சொல்றாரு. ஓகேவா? அதே இந்திய அறிமுகப்படுத்தினா தமிழ் பாதிப்புக்குள்ளாகும், தமிழ் மொழியே பாதிப்புக்குள்ளாகும் யார் சொல்றாரு? மறைமலை அடிகள் சொல்றாரு. ஓகேங்களா? இந்திய பெண்கள் சங்கம் 1917ல தொடங்குறாங்க.
இந்திய பெண்கள் சங்கம் மாநாடு 1927ல நடக்குது. சரிங்களா? இந்திய பெண்கள் சங்கம் 1917ல தொடங்குறாங்க. மாநாடு எப்போ நடக்குது? 27ல நடக்குது. மதராஸ் தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் எப்போ கொண்டாடுறாங்க? 1947ல கொண்டாடுறாங்க. சரிங்களா? ஸோ இதோட இந்த தமிழ்நாடு சமூக மாற்றம் மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாமே அப்படியே கட கட கடன்னு பார்த்தாச்சு. இந்த மாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம ரிவிஷன் வீடியோ போட்டுட்டே வரலாம். கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.